வணக்கம். இன்னைக்கு நாம சென்னையை பத்தி, குறிப்பா அதோட அறுபதுனாயிரம் ஒன்னு பின்கோடு பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வெறும் போஸ்டல் நம்பர் இல்லைங்க. இது வந்து சென்னையோட இதயம், அதோட வர்த்தகம், கலாச்சாரம்னு பல கதைகளை சொல்ற ஒரு சாவி மாதிரி. இந்த பகுப்பாய்வுக்கு அடிப்படையே ஒரு வரலாற்று ஆய்வு தான். எங்களோட நோக்கம் என்னன்னா, ஏன் இந்த அறுபதனாயிரம் ஒன்னு நம்பர் மெட்ராஸோட முதல் பின்கோடா ஆச்சு, அதுக்கு என்ன முக்கியத்துவம், அதை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் இது.
சரி, முதல்ல ஆரம்பிக்கலாமா? ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்னைக்கு தான் ஸ்ரீராம் பிகாஜி வேலங்கர் இந்த பின் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்துறாரு. அப்போ மெட்ராஸ்க்கு ஒதுக்கப்பட்ட முதல் பின்கோடு அறுபதனாயிரம் ஒன்னு.
கரெக்ட்.
இது ஏதோ எதேச்சியா நடந்ததா?
இல்லவே இல்ல, அதுதான் சுவாரஸ்யம். அன்னைக்கு சென்னையோட முக்கியமான பகுதிகள் எதுவோ அதையெல்லாம் இது குறிக்குது.
ஆமா, Paris corner, George Town, Mannady, Sowcarpet, இந்த மாதிரி இடங்கள்.
சரி, அப்போ இந்த பின் சிஸ்டம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன். எதுக்காக இது? ம் முக்கியமா தபால் பிரிக்கிற வேலையை எளிதாக்குறதுக்கு தான். இந்தியா முழுக்க டெலிவரியை வேகப்படுத்தணும்னு கொண்டு வந்தாங்க. அந்த ஆறு இலக்க நம்பருக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. முதல் நம்பர் மண்டலம். நம்ம தமிழ்நாடு, கேரளாவுக்கெல்லாம் ஆறு.
ஓ, அப்படியா?
ஆமா. அடுத்தது துணை மண்டலம். மூணாவது வரிசையா மாவட்டம். சென்னைக்கு அறுநூறு.
சரி.
நாலாவதா வர்ற ஜீரோ வந்து மைய பகுதியை குறிக்குது. கடைசி ரெண்டு நம்பர் தபால் ஆபீஸ்.
அப்போ சிக்ஸ் தௌசண்ட் அண்ட் ஒன்னுங்கிறது சென்னை ஜிபிஓ, அதாவது ஹெட் போஸ்ட் ஆபீஸ் ஏரியாவுக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த ஏரியாவுக்கு முதல் நம்பர் கொடுத்ததே அதோட நிர்வாக வர்த்தக முக்கியத்துவத்தை அங்கீகரிக்கிற மாதிரி தான்.
ஆக இந்த முடிவு வந்து ஏற்கனவே அங்க இருந்த வரலாற்று முக்கியத்துவத்தை காட்டுது இல்லையா?
நிச்சயமா. இந்த ஏரியாக்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பல நூறு வருஷம் முன்னாடியே ரொம்ப முக்கியமான இடங்கள்.
உதாரணத்துக்கு பாரிஸ் கார்னர், தாமஸ் பாரி, அந்த இஐடி பாரி கம்பெனி பேர்ல அமைஞ்சது.
ஆமா, ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுகள்ல இருந்தே பெரிய பிசினஸ் சென்டர் அது. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஹோல்சேல் கடைகள் தான். வளையல் தெரு, ஸ்டேஷனரி தெருன்னு.
சரி சரி. அப்புறம் ஜார்ஜ் டவுன்.
ஜார்ஜ் டவுன் வந்து மெட்ராஸோட பிறப்பிடமே அதுதான் சொல்லலாம்.
அப்படியா?
ஆமா, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல கட்ட ஆரம்பிச்சு ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல முடிச்ச செயின்ட் ஜார்ஜ் கோட்டா அங்கதான் இருக்கு. இந்தியாலேயே முதல் பிரிட்டிஷ் கோட்டா அதுதான்.
ஓஹோ, இப்ப நம்ம சட்டமன்றம் இருக்கே, அதுவா?
அதேதான். அது மட்டும் இல்ல, கோட்டைக்குள்ள செயின்ட் மேரி சர்ச் இருக்கு. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல கட்டினது. இந்தியால இப்பவும் இருக்கிற பழமையான பிரிட்டிஷ் கட்டிடம் அதுதான். கிழக்கின் வெஸ்ட்மின்ஸ்டர் அபேன்னு கூட சொல்லுவாங்க.
அடேங்கப்பா, நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. அடுத்த மண்ணடி.
மண்ணடி. அங்க போனீங்கன்னா தெரியும், எல்லா விதமான இண்டஸ்ட்ரியல் சாமானும் வீட்டு உபயோகப் பொருள் கடைகள்னு நிரம்பி இருக்கும்.
ஹம்
அப்புறம் சவுகார்பேட்டை, சென்னையோட குட்டி நார்த் இந்தியான்னு சொல்லுவாங்களே. ஆமா, அதுக்கு காரணம் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுல குஜராத்தி மார்வாடி வியாபாரிங்க, அதாவது சவுக்கார்கள் அங்க குடியேறினதுதான்.
ஓ, சவுக்கார்ல இருந்து சவுகார்பேட்டை.
ஆமா, ஃபேமஸான மின்ட் தெரு அங்கதான் இருக்கு.
இப்போ யோசிச்சு பார்த்தா இவ்வளவு வித்தியாசமான பகுதிகள், பாரிஸ், ஜார்ஜ் டவுன், மண்ணடி, சவுகார்பேட்டை, எல்லாமே ஒரே பின்கோடு அறுபதாயிரத்தி ஒண்ணுக்குள்ள வருது, சென்னை ஜிபிஓ கீழ.
ஆமா, இதுதான் இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். இது ஏதோ சாதாரணமா நடக்கல. அந்த பகுதியோட பல நூற்றாண்டு கால வணிக நிர்வாக நடவடிக்கைகளை இது காட்டுது.
உண்மைதான். மெட்ராஸ் ஹைகோர்ட் கூட அங்கதானே?
ஆமா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல அந்த இந்தோ சாரசனிக் ஸ்டைல்ல கட்டுனாங்க. அதாவது இந்திய ஐரோப்பிய ஸ்டைல் கலந்தது. உலகத்திலே பெரிய கோர்ட் வளாகங்கள்ல அதுவும் ஒண்ணு.
அடேங்கப்பா.
அது மட்டும் இல்ல, நம்ம காளிகாம்பாள் கோவில் சத்ரபதி சிவாஜியே வந்து தரிசனம் செஞ்சதா சொல்றாங்க. கச்சாலீஸ்வரர் கோவில் மாதிரியான பழமையான கோவில்களும் அங்க இருக்கு.
அப்போ காலனித்துவ கட்டிடங்களோட நம்ம பாரம்பரிய கோவில்களும் கலந்திருக்கு.
கரெக்ட். இரண்டும் சேர்ந்து ஒரு கலவையா அந்த பகுதி இருக்கு.
அப்போ அறுபதாயிரம் ஒண்ணுங்கிறது வெறும் தபால பிரிக்கிற நம்பர் இல்ல, சென்னையோட வரலாற்றையே சொல்ற ஒரு குறியீடு மாதிரி.
நிச்சயமா. இந்த நவீன போஸ்டல் சிஸ்டம் நகரத்தோட ஆரம்பம், அதோட வர்த்தக மையம், கலாச்சார மையம்னு எல்லாத்தையும் நேரடியா இணைக்குது.
இது நமக்கு என்ன சொல்லுது? நாம சாதாரணமா நினைக்கிற இந்த மாதிரி நிர்வாக அடையாளங்கள், நம்பர்கள் கூட எவ்ளோ ஆழமான வரலாற்று வேர்களை கொண்டிருக்குன்னு காட்டுது இல்லையா?
சரியா சொன்னீங்க. சுருக்கமா சொல்லணும்னா அறுபதாயிரம் ஒண்ணுங்கிறது சென்னையோட முதல் பின்கோடுங்கிறத விட ரொம்ப அதிகம். இது வந்து அந்த நகரத்தோட அடிப்படை வரலாறு, அதோட காலனித்துவ ஆரம்பம், பரபரப்பான வியாபாரம், பலதரப்பட்ட கலாச்சார குடியேற்றங்கள், இது எல்லாத்தையும் திறக்கிற ஒரு நம்பர் சாவியா இருக்கு. நவீன அமைப்புகள் கூட எப்படி வரலாற்று முக்கியத்துவத்தை அங்கீகரிக்குதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம்.
இதிலிருந்து நாம என்ன எடுத்துக்கலாம்? உங்களுக்காக ஒரு சின்ன கேள்வி மனசுல ஓடுது. இப்ப நம்மள சுத்தி இருக்கிற ஏரியா கோடுகள், மாவட்ட பேர், ஏன் தெரு பெயர் கூட, இந்த மாதிரி எத்தனை நவீன அடையாளங்கள் அதுக்கு அந்த பேர் வர்றதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே உருவான மறைஞ்சிருக்கிற வரலாற்று கதைகளை வச்சிருக்கு. நீங்க இருக்கிற பகுதியோட நிர்வாக விவரங்களுக்கு பின்னாடி என்ன கதைகள் ஒளிஞ்சிருக்குன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க.